செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஒரே நேரத்தில் வெயிலுடன் பலத்த மழை பெய்துள்ளது. இதனால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். வங்கக்கடல், அரபிக்கடலில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக தென் தமிழகம், டெல்டா உட்பட இருபத்தி ஒரு மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி சென்னை அடுத்துள்ள செங்கல்பட்டு மாவட்டத்தில் கடந்த மூன்று நாட்களாக மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்து வருகிறது. இந்த நிலையில் அதிகாலை வெயில் மற்றும் மழையும் சேர்ந்து வெளுத்து வாங்கியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை வெயிலும் மழையும் சேர்ந்து ஒரே நேரத்தில் காணப்பட்டன. இதனை கண்டு பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் வாகனத்தில் வானவில் வண்ண கலர் தோட்டத்துடன் காணப்பட்டதால் அதனை பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். பருவமழை பெய்து வரும் நிலையில் இந்த மாதத்தில் தொடர்ந்து மழை நீடிக்கும் என்பதால் மக்கள் உஷாராக இருக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்களின் எச்சரிக்கை கொடுத்துள்ளனர்.